சொந்தம் எது சொந்தம், சொந்தம் எது சொந்தம்.
நல்ல பொண்ணு இல்ல? சாப்பிடுமா? குட் கேர்ள் நோ, ப்ளீஸ்மா. நீ நீ என்னுடைய அண்ணி தானே? என்னுடைய அண்ணி. ஆ ஆ ஆ, நல்ல பொண்ணு. இது பாப்பா. பாப்பாக்கு பால் மட்டும்தான் தரணும் என்ன? அப்புறம் பாப்பாக்கு பால் எடுத்துட்டு வரேன். சாப்பிட்றியா? இப்போ நீ சாப்பிட்றியா? அநியாயம், எப்படி இருந்தாங்க, எப்படி பண்ணிட்டாங்க. ச்சே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கா? ஆ, ஏம்மா ஏன்?
அருண் செத்து போச்சுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, யார் சொன்னாங்க? அவங்க எல்லாம் முட்டாளுங்க. டோருக்கு பாரு உன் பாப்பா. பாப்பா நல்ல பாப்பா இல்லை?
எனக்கு பயமா இருக்கு இங்க இருக்க.
ஆ, நான் இருக்கேன் நான் இருக்கேன், யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
அது திறந்து விடு,
நான் அப்புறமா வந்து உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போவேனா, சரியா? ஆ,
நீ போயிடுவ.
இல்லை, கண்டிப்பாக போக மாட்டேன். சாப்பிடு.
எனக்கு பயமா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு.
நான் இருக்கேன். நான் வருவேனா? உனக்கு டெய்லி சாப்பாடு கொடுப்பேனா? உன் பாப்பாக்கு பால் எடுத்துட்டு வருவேனா? ம், போதுமா? ம், ச்சே,
எங்க போறேன்?
திரும்பி வந்துடுறேன்னு. ம், இப்போ வெளியில போய் யார் யார் எங்க எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியாம மெல்லமா உன்னை கூட்டிட்டு போயிடுவேனா? ம், சரியா?
நானு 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 வருவேன்.
கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போவேம்மா.
பயமா இருக்கு, நானும்
என்னம்மா என்ன? இல்ல இல்ல, நான் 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 நிஜமா உன்னை கூட்டிட்டு போவேன், கண்டிப்பா வருவேன்.
பயமா இருக்கு, நான்
இப்போ நல்ல பொண்ணாட்டு படுத்து தூங்குவியான். ம், படுத்துக்கோ படுத்துக்கோ. வருவேன், கண்டிப்பா வருவேன். உன்னை கூட்டிட்டு போகாம விட மாட்டேன்.
பயமா இருக்கு, நான் வரேன்.
வரேன்.
பயமா இருக்கு. நான் பயமா இருக்கு.
என்ன மோளே, இவ்வளவு நேரம் அவகிட்ட கொஞ்சிக்கிட்டா இருந்த?
பாவமா Akila அண்ணி பசியோட கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. என்னால எதையுமே நம்ப முடியல. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு?
இததான் தலையெழுத்துங்கிறது. அவ குழந்தை இறந்த உடனே அவ பிரம்ம பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. குழந்தை இறந்தது மட்டும் இல்ல, இனிமே குழந்தையே பிறக்காதுன்னு தெரிஞ்ச உடனே அவளால தாங்கிக்க முடியல, மென்டலா அப்செட் ஆயிட்டா. நாங்களும் பார்க்காத டாக்டர் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை,
சரி, Akila அண்ணி பழைய நிலைமைக்கு வரத்துக்கு வேற என்னதான் வழி இருக்கு?
ஒரு வழியும் இல்லை. அவ தலையெழுத்து அவ்வளவுதான். கடைசி வரலும் இப்படியே இருந்துட்டு போக வேண்டியதுதான். டாக்டர்களே கைவிட்டதுக்கு அப்புறம் நம்மளால என்ன பண்ண முடியும்? Akila அவனுடைய சாப்டர் முடிச்சு போச்சு.
அம்மா, இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
எனக்கு எதுக்கு அம்மணி இதெல்லாம்? Akila அண்ணியை பார்த்துட்டு வந்ததுலேருந்தே எனக்கு என்னவோ மனசே சரியில்லை.
அம்மா, இது விஷயமா நான் உங்ககிட்ட பேசணும் தாம்மா இருந்தேன். கொஞ்சம் இருங்க, யாராச்சும் வராங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
அம்மணி, எனக்கு இந்த பால் வேண்டாம். என்ன அம்மணி, அகிலாவை பத்தி தானே சொல்ல போற?
ஆமாம்மா, நான் இந்த வீட்டுல வேலை செய்யறவதான். ஆனாலும் எனக்கு மனசு கேட்கல. அம்மா, Akila அம்மாவை பத்தி அவங்க சொல்றது அவ்வளவும் பொய். அதுல கொஞ்சம் கூட உண்மையே இல்ல.
நீ சொல்றது பார்த்தா Akila அண்ணிய இந்த மாதிரி திட்டம் போட்டு தான் நடத்துறாங்கன்னு சொல்றியா?
ஆமாம்மா.
அப்படின்னா இந்த நிலைமைக்கு அவங்கள ஆளாக்குனது யாரு? எப்படி அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்சது?
அகிலாமாக்கு பைத்தியம் இல்லம்மா, பைத்தியம் மாதிரி ஆக்கிட்டாங்க. குழந்தை இறந்ததுல இருந்தே அவங்க கொஞ்சம் மனசு வருத்தத்தோட இருந்தாங்க. பெத்த புள்ளைய பறி கொடுத்த எந்த தாயுமே அந்த மாதிரி நிலைமையில தாம்மா இருப்பாங்க. பெரியம்மாக்கு Akila அம்மாவை ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கிறது இல்ல. குழந்தை இறந்தது அவங்களுக்கு ரொம்ப வசதியா போச்சு. அத காரணமா வச்சே Akila அம்மாவை ரொம்ப கேவலமா நடத்துறாங்கம்மா. எல்லார் முன்னாடியும் அவங்கள கண்டபடி திட்டுறாங்க. அவங்க சின்ன தப்பு செஞ்சா கூட உனக்கு என்ன பைத்தியமான்னு கேட்டு அவங்க மனச புண்படுத்துறாங்கம்மா. இருட்டு ரூம்குள்ள அடைச்சு போட்டா யாருக்கு தாம்மா பைத்தியம் பிடிக்காது? Akila அம்மாவை இந்த கொடுமைக்கு ஆளாக்குனதே பெரியம்மா தாம்மா. ஐயாவும் பிரபா தம்பி இருந்த வரைக்கும் Akila அம்மாக்கு ரொம்ப ஆதரவா இருந்தாங்க. பிரபா தம்பி வெளிநாடு போயிட்டாரு, ஐயா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பெரியம்மாவோட ஆட்டம் அதிகமாயிடுச்சுமா.
Akila அண்ணிய டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனோம், மாத்திரை வாங்கி கொடுத்தோம், அப்படியும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு ஆண்டி சொன்னாங்களே அம்மனி.
அட நீங்க ஒண்ணுமா, அந்த அம்மா எங்க டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. வித்யாவோட மாமனார் தான் வந்து Akila அம்மாவோட நிலைமைய பார்த்து பரிதாபப்பட்டு டாக்டர் கிட்ட கூட்டு போனாங்க. அவர் தான் மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்தாருமா.
சரி, அந்த மாத்திரையை சாப்பிட்டும் சரியா போலியா?
சாப்பிட்டா தானம்மா சரியா போகும். பெரியம்மா தான் அந்த மருந்து மாத்திரையை தர வேணான்ட்டாங்களே.
என்னது, மாத்திரையை தர வேண்டாம்னு சொல்லிட்டாங்களா? எதுக்கு
நான் மாத்திரையை தரப்போனா இதனாலெல்லாம் அகிலாவுக்கு குணமாகாது, இதெல்லாம் கொண்டு போய் குப்பை தொட்டில வீசி எறின்னு சொல்லிட்டாங்கம்மா.
அவ்வளவு கொடுமையாவ நடந்துக்கிட்டாங்க?
ஆமாம்மா.
அம்மனி, எனக்கு அந்த மாத்திரை வேணுமே, எந்த குப்பை தொட்டியில போட்ட?
அம்மா, நானும் பொம்பளை தானே, அந்த மாத்திரையெல்லாம் நான் எந்த குப்பத்திலையும் போடலம்மா. ஏலக்காய் டப்பால போட்டு பத்திரமா வச்சிருக்கேன்.
வெரி குட் அம்மனி, வெரி குட்.
அகிலாம்மா நல்லா இருந்தப்போ எங்க கிட்ட எல்லாம் எவ்வளவு பாசமா இருந்தாங்க. அவங்களுக்காக இத கூட செய்யலன்னா எப்படிம்மா?
சரி அம்மனி, இனிமே எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
அகிலாமாவுக்கு மட்டும் நீங்க உதவி செஞ்சீங்கன்னா அந்த ஆண்டவனே உங்களுக்கு உதவி செய்வாருமா. முதல்ல இந்த வருஷான்னு ஒத்தி வந்திருக்கா பாருங்க, அவளை வெளியே தரத்திட்டா பாதி பிரச்சனை தீந்துரும். பொம்பளையா அவ ஒரு புடவை சுத்திட்டு வரக்கூடாது, சின்ன பிள்ளைங்க மாதிரி கண்ணா பின்னான்னு துணியை போட்டுட்டு அலையுது. அவ வந்ததுக்கு அப்புறம் தான் பெரியம்மாவோட ஆட்டம் ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ம், நான் வந்துட்டேன்ல, இனிமே பார்.
மொழி, நீ இன்னும் கிளம்பல?
என்னம்மா வெளியில போறோன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே நீங்க.
கும்மிடி பூண்டி போய் வித்யா குழந்தைய பார்த்துட்டு வந்துடலாம். நீ இன்னும் வித்யா குழந்தைய பார்க்கலையே, சீக்கிரமா கிளம்பு.
டயர்டா இருக்குமா, இன்னொரு வாட்டி போகும்போது வரேனே.
நீயும் வந்தா கார்ல பேசிக்கிட்டே போலாம். அது மட்டும் இல்ல, நீ இங்க வந்தது வித்யாவுக்கு தெரிஞ்சதுன்னா ஏன் கூட்டிட்டு வரலன்னு எனக்கு கோவிச்சுக்குவா. நீ என்னடானா நான் வரல, டயர்டா இருக்குங்கிற. சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
வரேன், பாய்.
ம்.
அம்மணி, இங்க வா.
என்னங்கம்மா?
அகிலா மருந்து சீட்டையும் மாத்திரையும் கொண்டுட்டு வா.
சரிங்கம்மா. இந்தாங்கம்மா.
இதுல இருக்கிற ஒரு மாத்திரை கூட அகிலா நீ கொடுக்கலையா?
இல்லம்மா, பெரியம்மா எங்க கொடுக்க விட்டாங்க?
பேப்பரை கொடு. தள்ளு.
ஹலோ,
வணக்கம் சார், என் பேர் மோலி. உங்ககிட்ட ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனுக்காக ஃபோன் பண்ணேன்.
சொல்லுங்கம்மா.
உங்ககிட்ட அகிலான்னு ஒரு பேஷண்ட்டை மிஸ்டர் குமாரசாமி கூட்டிட்டு வந்தாருல்ல?
குமாரசாமியா? ஆ சொல்லுங்க. ஒரு லேடி பேசுனது தானே?
ஆ, அவங்களே தான். அவங்கள மறுபடியும் செக் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும்.
ஏன், என்னாச்சு? இப்போ அந்த லேடி எப்படி இருக்காங்க?
அவங்களுக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. காரணம் என்னென்னா, நீங்கள் கொடுத்த எந்த மாத்திரையும் அவங்க சாப்பிடல.
என்ன மாத்திரையெல்லாம் சாப்பிடலையா? சாப்பிடாம என்ன செஞ்சாங்க? டாக்டர் பார்த்துட்டா எல்லாம் சரியாயிடுன்னு நினச்சிட்டாங்களா? அவங்க இங்கே வரும்போதே மென்டலி டிப்ரெஸராக தான் இருந்தாங்க. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய கண்டிஷன் மூளையை பாதிக்கப்பட்டிருக்குமோ என்னமோ நினைக்கிறேன். அவங்கள ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட்டை காட்டுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். You better consult psychiatrist mister Rangarajan. அவர் ரொம்ப திறமையானவர். நானே அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தர்றேன்.
ரொம்ப thanks sir. Muthiah, இங்கே கொஞ்சம் வாங்க. அம்மணி, நீ வா.
என்னங்கம்மா சொல்லுங்க.
உங்கள் ரெண்டு பேர்கிட்டயும் நான் கொஞ்சம் பேசணும். இறந்து போன உங்கள் பெரிய ஐயாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம், என்னம்மா அப்படி கேட்டுட்டீங்க? பெரியாவை பற்றி பேசுறதுக்கு இங்கே யாருக்குமே அருகதை கிடையாது. அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் ம், தெய்வம் மாதிரிம்மா.
அம்மணி, நீ என்ன நினைக்கிற?
பெரியய்யா எங்களெல்லாம் வேலைக்காரங்க மாதிரியே நடத்தினாரு. எங்களையும் சொந்த மாதிரி தாம்மா நினைச்சாரு. பெரியய்யா நாங்க வணங்குற தெய்வம்மா.
அந்த தெய்வமே தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்த மருமக தான் அகிலா.
ஆமாம்மா,
அந்த Akila அண்ணிய இப்படி இருட்டறையில அடைச்சு வைக்கிறது பெரிய ஐயாவுக்கு செய்யற துரோகம் இல்லையா?
நிச்சயமாம்மா. ஆனால் நாங்கள் இந்த வீட்டு வேலைக்காரங்க தானே, எங்களால் என்னம்மா செய்ய முடியும்?
பெரிய ஐயாவுக்கு அப்புறம் இந்த வீட்ல எங்களை எல்லாம் ஒரு தாய் மாதிரி இருந்து அன்பா கவனிச்சிட்டது Akila அம்மா தான். எப்படி இருந்த மகராசி அவங்கள இந்த நிலைமையில பாக்குறதுக்கு எங்களால முடியலம்மா.
பார்க்கலாம், நீங்க ரெண்டு பேர் மனசு வச்சீங்கன்னா Akila அண்ணிய பழைய Akila அண்ணியா பார்க்கலாம்.
எப்படிம்மா?
நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கேக்குறீங்களா?
அகிலாம்மா நல்லா ஆகணும்னா நாங்கள் எதை செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்மா. சொல்லுங்கள்.
நான் சொல்லி கொடுக்கறத நீங்க ரெண்டு பேரும் அப்படியே திருப்பி சொல்லணும். என்ன சொல்லுவீங்களா?
கண்டிப்பாக சொல்கிறோம்.
அம்மனி, தாயம்மா வந்தா தாயம்மா கிட்டயும் இதை தான் சொல்லி வைக்கணும்.
நிச்சயமா சொல்லி வைக்கிறேம்மா.
நான் இப்போ Akila அண்ணிய ஒரு டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போப் போறேன். ஆனா அது பெரியம்மாவுக்கு தெரியக்கூடாது. பெரியம்மா வந்து Akila எங்கன்னு கேட்டா Akila அம்மா ரூம்ல இருந்து ஐயோ கற்பாம்பூச்சி, ஐயோ கற்பாம்பூச்சி, என்னை யாரா காப்பாத்துவாங்கன்னு கத்துனாங்க. அதுக்காக மோலி அம்மா பரிதாபப்பட்டு Akila அம்மா ரூமை திறந்து விட்டாங்க. இதுதான் சமயம்னு Akila அம்மா வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. Akila அம்மாவை மோலி அம்மா விரட்டி பிடிக்க போயிருக்காங்கன்னு சொல்லணும்.
சரிங்கம்மா.
ஆனா ஒண்ணு, பெரியம்மா வந்து எப்போ கேட்டாலும் தோ இப்பதான் Akila அம்மாவை மோலி அம்மா பிடிக்க போயிருக்காங்கன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா?
அம்மா தைரியமாக நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். போங்கம்மா.
ஓகே. சாப்பிட்றீங்களா? ம், சாப்பிடு சாப்பிடு. பாப்பா எப்படி இருக்கு? நல்ல பாப்பா. சரி வாங்க, நம்ம வெளியில போலாமா?
இங்க அருண் பாக்குவா.
ஆமா. ம், டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு, டாக்டர் வீட்டுக்கு
டாக்டர் எடுக்கிறதுக்கு
உங்களுக்கு உடம்பு நல்லா ஆனோம்ல?
எனக்கு என்ன உடம்புக்கு?
இல்லம்மா,
நான் வரமாட்டேன்.
ஆமாம்மா, நீங்கள் நல்லா ஆகணும்மா, சீக்கிரம் வாங்க.
யார் இது?
நம்மளுக்கு நம்ம ரெண்டு பேரும்
நான் நான் வரமாட்டேன். அங்க போனா என் குழந்தை காணாத போயிடும்.
சரி, குழந்தை வச்சுங்க. நம்ம
இதுக்கு வந்தீங்களா எல்லாரும்? வெளியே போ. நான் கேட்க மாட்டேன். நான் வரமாட்டேன். நான்
சொல்றேன்.
அகிலாம்மா, உங்க நல்லதுக்கு தாம்மா சொல்றாங்க. அடம் பிடிக்காத கிளம்புங்கம்மா.
அம்மா அகிலாம்மா, அம்மா.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
வாய் மூடு.
என்ன என்ன வேண்டாம், கீழே போடு, கீழே போடு, கீழே போடு. சரி, அதோட வரியா? வா வா, போ போ வெளிய. வா வா வா.
விடுண்ணே, பயமா இருக்கு எனக்கு.
ஏய், படு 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 படு.
போ,
என்ன? ஆ, ஏன் பயப்படுற?
பயமா இருக்கு.
ஆ,
இங்கதான் என் குழந்தைய தூக்கிட்டு போயிடுவாங்க.
யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க. என்ன தெரியுதா உனக்கு? ஒரு தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கேனே, தெரியுதா?
நான் போறேன், பயமா இருக்கு.
ஏம்மா இங்க என்னம்மா உனக்கு? நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உன் அப்பா மாதிரி. என்ன பாரு, என்ன பாரு, நான் உன் அப்பா மாதிரி. உன்னை நான் சரி பண்ணிடுறேன்.
போறேன்.
நீ பழையபடி ஆயிட போற. நீ பழையபடி ஆயிட போறமா? இது யாரு?
என் குழந்தை.
காட்டு காட்டு. நாமா உன் அப்பா மாதிரி, குழந்தைக்கு தாத்தா மாதிரி. காட்டு காட்டு, குழந்தைய காட்டு காட்டுமா. நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னை சரி பண்ணிட போறேன். நீ பழைய அகிலா ஆயிட போற. குழந்தைய காட்டு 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 காட்டு. அடடடடடடடா. சு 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 சு. குழந்தை ரொம்ப அழகா இருக்கு. யாருதுமா குழந்தை? யாருது?
என் குழந்தை.
அப்படியா?
ஆ.
பேர் என்ன? ஆ, ஹாய் அருண்.
ஹாய் அருண். ம்.
தூங்குதாம்மா?
ஆ
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
ஆ ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆ, Akila. Akila. ஆ, எங்க உன் குழந்தை? உன் குழந்தை எங்க?
என் என் குழ குழ ஆ
இப்போ சரி, மெதுவா ரிலாக்ஸ் பண்ணு.
ஆ
அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுமா, அப்படியே நல்லா ரிலாக்ஸ் பண்ணு.
ம்
நான் இப்போ நான் வந்து கேள்வி கேட்க போறேன். நீ ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிக்கிட்டே வரணும்.
ம்
நீ பதில் சொல்லும்போது உனக்கு எல்லாம் சரியாயிடும்.
ஆ
உன் மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கிடும்.
ம் ம் ம்
கேட்கட்டுமா? ஆ, கேட்கட்டுமா? அப்படியே கண்ணை மூடிக்கோ, அப்படியே கண்ணை மூடிக்கோ. இப்ப மனசு எப்படி இருக்கு?
ம்
நான் கேட்குற கேள்விகளுக்கு உன்னோட ஆழ் மனசுலேருந்து ஒவ்வொன்றா பதில் சொல்லிக்கிட்டே வரணும்.
ம் ம்.
புரிஞ்சுதா? கண்ணை முடிக்கோ, கண்ணை முடிக்கோ. அப்படிதான், அப்படியே கண்ணை முடிக்கோ.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.